நானும் கண்ணு மிக்காம அவரை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். ஒரு அஹ், அஹ், முத முதல்ல காதல் வந்து அந்த காதலி ஓகே சொன்னப்ப எதுக்கு உட்காந்து எப்படி வேடிக்கை பார்ப்பாங்களோ அந்த மாதிரி தான் வேடிக்கை பார்த்துருந்தான் அவரை. விடு விடுதலை டூ பத்தி பேசணும்னா முழுக்க இது முழுக்க முழுக்க வெற்றிமாறன் அப்படின்ற ஒரு இயக்குனர் மட்டுமே உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு படம். பேச ஆரம்பித்தேன், கேள்வி கேட்க ஆரம்பித்தேன். ஸோ நான் கேள்வி கேட்க தொடங்கினதுனால அவர் ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்தாலும் அவர் என்னை பார்த்தே பதில் சொல்லிட்டு இருந்தார். நானும் கண்ணு மிக்காம அவரை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். ஒரு அஹ், அஹ், முத முதல்ல காதல் வந்து அந்த காதலி ஓகே சொன்னப்ப எதுக்கு உட்காந்து எப்படி வேடிக்கை பார்ப்பாங்களோ அந்த மாதிரி தான் வேடிக்கை பார்த்துருந்தான் அவர். அஹ், அஹ், அவர் பேசுகிற அத்தனையிலும் அஹ், நான் என்னம்மா பண்ணேன் ஒரு நிமிஷம் நான் நான் அந்த இடத்துக்கு போய் நடந்த இடத்த ரசித்து அதுக்குள்ளே இருக்கிறத அஹ், உணர்வுகளை இசையாக மாத்துற திறமை அவருக்கு இருக்கு. கவிஞனாக இருந்தால் வார்த்தையாக மாசிடு மாற்றிடுவேன். எனக்கு அது எதுவுமே இல்லாதனால நடிகனாக இருக்கனால என்னோட எக்ஸ்பிரஷன்ஸ் பெருசாக தெரியாது. அதனால் அதை வார்த்தையாக தேடி பார்த்து சொல்ல முயற்சி பண்ணுறேன். அந்த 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 நொ அந்த நிமிடங்களையும் அந்த நொடிகளையும் முடிந்த அளவுக்கு அஹ், அதை எலாபரேட் பண்ணி அந்த நொடிகளை நான் ரசித்தேன். அப்படி ஒரு பேரானந்தம் கொடுத்த ராஜா சாருக்கு ரொம்ப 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 நன்றி சார், ரொம்ப நன்றி சார். அவருடைய இசை மட்டும் இல்லாமல் அவருடைய பேச்சுக்கள் மூலமாகவும் நான் நிறையா கற்றுக்கிறேன், புரிஞ்சுக்கிறேன், வாழ்க்கையை இன்னும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறேன். அந்த பாடங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் அப்புறம் நம்ம வெற்றி சார், அஹ், நான் அஹ், வடசென்னையா வடசென்னை பார்ட்டு வரட்டும், வந்த விடுதலை பார்ட்டு பற்றி ஃபர்ஸ்ட் பேசுவோம். என்ன வ- ஏய், அஹ், விடு விடு விடுதலை டூ பற்றி பேசணும்னா முழுக்க இது முழுக்க முழுக்க வெற்றிமாறன் அப்படின்ற ஒரு இயக்குனர் மட்டுமே உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு படம், உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு அறிவு. அவர் இந்த படத்தை பண்றதுக்கு நாங்கெல்லாம் உறுதுணையா இருந்தோங்கிறாருக்கு என்ன வேணாலும் சரி, அது அஹ், கூட நின்று இப்போ வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் நான் சோர்ந்து போய் பார்த்ததில்ல. இந்த படத்தை பற்றி எங்கள் எல்லாத்தையும் விட ரொம்ப அழகா பெருமையாகவும் தன்னுடைய கிரீடமாக சுமந்துட்டே இருக்கார் எல்ரெட் குமார். இந்த இந்த உங்களுடைய இந்த மனசுக்கும் இந்த நம்பிக்கைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார். வேற யாரையாவது விட்டுருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க. பட் உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. I love you, I love you.